அரங்கரும் அடியேனும். ஓம் அகத்தீசாய நம. அரங்கமுருகா நினது திருவடி சரணம். திருக்குறள் உட்பகை. செப்பின் புணர்ச்சி போல் கூடினும் கூடாதே உட்பகை உற்ற குடி. செப்பும் சிமிழ் மூடியால் ஒன்றாக மூடப்பட்டு இருப்பதாக தோன்றுவது போல உறவுகள் பார்ப்பதற்கு ஒன்றாக இருந்தாலும் அவர்களுக்குள் உட்பகை இருந்தால் என்றாவது ஒரு நாள் வெளிப்பட்டுவிடும். நல்ல எண்ணங்கள் இல்லை என்றால் அவன் செய்யும் நற்செயல்கள் எல்லாம் அழிந்துவிடும் என்ற ஆறுமுகப் பெருமானே, இலைமறை காய் போல தமிழ்மறை நூல் போல மலைமறை தெய்வமே மாமுருகையா, உயிரை உடலில் மறைத்து வைத்தாய், உண்மையில் பொய்யை சொருகி வைத்தாய், ஒளியை கண்ணில் பதுக்கி வைத்தாய், ஒளியை செவியில் புகுத்தி வைத்தாய், பசியை உணவில் பதுங்க வைத்தாய், அறிவை அறியாமையில் மறைத்து வைத்தாய், உமது நினைவை பூஜையில் மலர வைத்தாய், தெய்வ ரகசியத்தை தர்மத்தில் கரைத்து வைத்தாய். காலமெல்லாம் உம் நினைவாக வாழ பண்பில் மனதை உருக வைத்தாய். உமது திருவடி நிழலின் சுவையை சுவைத்த பின் நீ இருப்பதும் இல்லாமல் இருப்பதும் உமது விளையாட்டன்றோ, உணர்வதும் உணர்த்துவதும் உமது அருளாடல் அன்றோ, நீ சிரிப்பதும் சிந்திக்க வைப்பதும் சித்தன் உம் செயலல்லவோ, சீரோடும் சிறப்போடும் வாழ வைப்பது உமது அருள் ஆற்றலல்லவோ, உயிர்களின் மேல் கருணை கொண்டு பாரில் தர்மத்தை வளர்ப்பது உமது தயவல்லவோ, தவத்தாலும் தர்மத்தாலும் எங்கும் நீக்கமற நிறைந்திருப்பது உமது முழுமை ஞானமல்லவோ. நாங்கள் உம்மை மறவாதிருக்க தினமும் தமிழாக தோன்றுவது முருகா உமது இயல்பல்லவோ, உம்மை போற்றுவதும் வணங்குவதும் எங்களது பணியல்லவோ. குருகுகா சரணம், குருமகா சரணம். குருவின் அருளோடு பணிவான காலை வணக்கம்.